ஜெய் ஸ்ரீராம்னு கத்தும் போதெல்லாம் நாங்கெல்லாம் இங்கே ஜெய் அவதேஷ்னு கத்துவோம். அதனால் இந்த ஜெய் ஸ்ரீராமே கம்மி ஆகிட்டா மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு பேர் மட்டும் பயங்கர கடுப்பில் இருக்காங்க. அது மட்டும் நல்லா கிளியர் கட்டாக தெரிகிற ஒரு விஷயம். இல்லை நடுவில் பங்க் அடிக்கலாம், தப்பு இல்லை. அதுதான் இப்போ எங்கள் சிதம்பரம் ரகசியம் மாதிரி பார்லிமெண்ட்டில் பெரிய பிரச்சனையாக தான். இப்போ பாருங்கள், நான் இந்த சிவா ஃபோட்டோ காட்டினா இது என்ன ஆஃப் பண்ணிடுவாங்க அப்படின்னாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னோடனே அவர் சிவா ஃபோட்டோ காட்டினோடனே அவர் ஆஃபர் பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பார்லிமெண்ட்னா என்னன்ற ஐடியாவே இருக்காது. ஆக்சுவலா ஒரு சாதாரண மக்களுக்கு ஐடியா இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கப்ப பார்லிமெண்ட்குள்ள நம்ம நம்மள இருந்து யாரோ ஒருத்தர் போயிட்டு வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட அது எப்படி இருந்துச்சு அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமும் நம்ம இன்னைக்கு கேட்கலாம். ஸோ நம்மளோட வந்து திருவள்ளூர் எம்பி சசி சார் இருக்காங்க. சார் சொல்லுங்க சார், பார்லிமெண்ட் நாங்க டிவியில தான் பாக்குறோம். நீங்க நீங்களும் எங்களோட இருந்து டிவியில தான் பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு நீங்க எங்க சார்பா அங்க போயிருக்கீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் பார்லிமெண்ட்குள்ள அது எப்படி சார் இருந்தது?
ஃபார்மலாக சொல்லணுமா இன்ஃபார்மலாக சொல்லணுமா?
இல்ல நீங்க கேஷுவலா எங்களுக்கு கதைகள் சொல்லுங்க சார், கதைகள் தான் வேணும்.
பார்லிமெண்ட்டோட கதைகளா? நிறைய கதைகள் இருக்குது. அதில் எதுலேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஸோ இந்த பார்லிமெண்ட்டுக்கு போனதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். எல்லாருடைய கனவுலையும் வந்து ஒரு ஒரு கிராண்ட் என்ட்ரி மாதிரி யோசிப்போம். நான் கூட அப்படி தான் யோசிச்சிருந்தேன். பட்டு என்ன ஆச்சுன்னா, பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி நாளே எங்களை வந்து ரெண்டு நாள் முன்னாடியே வந்து எங்களுடைய பார்லிமெண்ட்ரி பிரசிடெண்ட்டை செலக்ட் பண்ணுறதுக்காக எங்களை பார்லிமெண்ட் கூப்பிட்டுருந்தாங்க. அப்போது அதில் ஒரு ஓல்டு பார்லிமெண்ட் கூப்பிட்டுருந்தாங்க. ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்குது. ஸோ நாங்கள் அந்த ஓல்டு பார்லிமெண்ட்டுக்குள்ளே என்டர் ஆகும்போது இது எல்லாமே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுது. அதனால் ஒரு பெரிய ஒரு க்ளீன் என்வாயர்மெண்ட்லலாம் நான் உள்ளே போகல. பாதி இந்த பக்கம் வேலை நடக்குது, உடைக்கிறாங்க, எல்லாமே அப்படி தான் இருந்தது. பார்லிமெண்ட்டுக்குள்ளே அதுக்குள்ளே ஆயிரம் செக்யூரிட்டி இருக்கும். அதெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் அங்கே சென்ட்ரல் ஹாலில் போய் உட்காரும்பொழுது அப்போது ஒரு ஃபீலிங் வந்தது, ஓகே நம்ம பார்லிமெண்ட்டுக்குள்ளே வந்திருக்கோம். அந்த சென்ட்ரல் ஹால் எப்படின்னா, முன்னாடி இருந்த பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபா ஒரு பக்கம், லோக்சபா ஒரு பக்கம், நடுவில் சென்ட்ரல் ஹால். அப்போது இந்த இன்டர்வல் பிரேக்கில் இவங்கெல்லாம் வந்து இங்கே உட்காந்து பேசலாம். நம்ம வந்து இதை பலமுறை டிவியில் பார்த்துருக்கோம் இந்த சென்ட்ரல் ஹாலில். ஆனால் அங்கே உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமாக இருந்தது எனக்கு. பெரிய ஒரு சென்டிமெண்டல்லாம் எதுவும் இல்லை, சாதாரணமாக இருந்தது. நிறைய டெஸ்கெல்லாம் சின்ன சின்னதாக இருந்தது, நிறையெல்லாம் ஒயரெல்லாம் கட்டாக இருந்தது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் பார்த்தபோது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா அங்கே இருந்த பிக்சர்ஸ் தான். இந்த சென்ட்ரல் ஹாலை சுற்றி நிறைய பிக்சர்ஸ் இருந்தது. அதில் நான் நோட்டீஸ் பண்ண விஷயம் என்னென்னா, அந்த சென்ட்ரல் ஹாலில் நடு இடத்துல இருக்கிற ஃபஸ்ட் பிக்சர் வந்து காந்தியடிகளோட பிக்சர். அப்படியே பார்த்து இப்படி சுற்றி இப்படி திரும்பி வரும்போது அவருக்கு நேர் எதிர்த்தாப்பில் இருக்குது சர்வர்கரோட பிக்சர்.
ஸோ இது வந்து இந்த காலகட்டத்தில் எப்பயோ இந்த சர்வர்கரோட பிக்சர் நேராக காந்தியடிகளுக்கு ஆப்போசிட்டில் வந்திருக்குது. அதுதான் எனக்கு ஸ்ட்ரைக்கிங்காக தோணுச்சே தவிர மற்றபடி வேறு எதுவும் எனக்கு பெருசாக இதுவாக தெரியல. பட் ஓகே, ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங், இங்கே பல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு ஹிஸ்டாரிக் ஃபீலிங்கே தவிர வேறு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து ரெண்டு நாள் கழித்து நியூ பார்லிமெண்ட்டுக்கு போன ஒரு அனுபவம். அது ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டான அனுபவம்.
சார், எல்லாரும் போறப்ப நம் ஆப்போசிட் பார்ட்டில இருக்க எல்லாருமே கான்ஸ்டியூஷன் புக் எடுத்துட்டு போனீங்க. அது யாரோட ஐடியா சார்?
கான்ஸ்டியூஷன் புக் வந்து அது ராகுல்ஜியோட ஐடியா தான். நாங்கள் எடுத்துகிட்டு போனோன்றது வந்து பார்ட்டியோட ஐடியா. ஆனால் அந்த கான்ஸ்டியூஷன் புக்கை வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஃபீச்சராக மாற்றினது ராகுல்ஜியோட ஐடியா தான். அதுவும் வந்து அந்த சின்ன அழகான ஒரு ரெட் கான்ஸ்டியூஷன் புக், அது வந்து வேறு வேறு விதத்தில் இருக்குது, பிரிண்டெல்லாம் இருக்குது, நானும் பார்த்துருக்கேன். அது வந்து அவ்வளோ அப்பீலிங்காக இருக்குது. அந்த ரெட் கான்ஸ்டியூஷன் புக் வந்து ரொம்ப ஒரு சாலிடான ஒரு ஸ்டேட்மெண்ட். நிறைய பேர் ஆப்போசிட்டில் எஸ்பெஷலி பிஜேபிக்காரங்க வந்து அதை வந்து இது என்ன கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட மேனிஃபெஸ்டோவா அப்படின்னு கூட பேசி பார்த்தாங்க. பட் அது வந்து ஒரு கல்ட் மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ காங்கிரஸ் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் அந்த கான்ஸ்டியூஷன் புக்கை கையில் வச்சுருக்கோம். பல இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லா கட்சி எல்லா கட்சிக்காரங்களும் கூட அதை வாங்கி கேட்டு கையில் வைக்கிறாங்க. ஸோ அது வந்து ராகுல்ஜியோட ஐடியா தான்.
மோடிஜி அவங்களோட எம்பிக்கள் எல்லாமும் பார்லிமெண்ட்ல அவ- அவங்களோட ரியாக்ஷன்ஸ் என்னவா இருக்கு சார்? ஏன்னா எங்களுக்கு டிவியில நாங்க திருப்பி திருப்பி சபாநாயகரோட முகமும் மோடி முகமும் இவங்களோட முகங்கள் மட்டுமே நாங்க எங்களுக்கு தெரியுது. ஓவராலா அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எங்களுக்கு தெரியல.
ஸோ இந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸை சொல்லப்போனால் ரெண்டு பேரோட எக்ஸ்ப்ரெஷன் வந்து எதையோ பறி கொடுத்து பயங்கர கோவத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து ப்ரைம் மினிஸ்டர்தும் அமித்ஷா ரெண்டு பேரும் வந்து கடுமையான கோவத்தில் இருக்காங்க. அது ஒன்று நல்லா தெரியுது. அவங்க கூட உட்கார மூணாவது அளவுக்கு வேறு வழியே கிடையாது, அவங்கள மாதிரி தான் மூஞ்சி வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் ராஜ்நாத் சிங்காக இருந்தாலும் சரி, இல்லைன்னா கட்கரி அவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நட்டா அவர்களாக இருந்தாலும் சரி, அந்த மூணாவதாக உட்கார்றவங்க வந்து அவங்கள மாதிரியே மூஞ்சி வச்சுட்ருக்காங்க. அதை தவிர மற்றவங்க எல்லாருமே வந்து இப்போ பிஜேபி பார்லிமெண்ட்ரியன்ஸ்லாம் ஜாலியாக தான் இருக்காங்க. சில பேர் தூங்குறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, அதெல்லாம் நார்மலாக அவங்க பண்ணுற அந்த விளையாட்டுனாலாம் பண்ணி தான் இருக்காங்க. ஆனால் மோடி உள்ளே வரும்போது அப்படியே ஒரு அமைதி, அவர் வந்து உட்காரும்போது ஒரு அமைதி. ஆனாலும் இந்த தடவை வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஒரு ஆர்மி மாதிரி தெரியல எனக்கு. முன்னாடி ரொம்ப அப்படியே ரெஜிமெண்டடாக இருந்த இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த தடவை வந்து எல்லாருக்கும் ஜாலியாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் இந்த ரெண்டு பேர் மட்டும் பயங்கர கடுப்பில் இருக்காங்க. அது மட்டும் நல்லா கிளியர் கட்டாக தெரிகிற ஒரு விஷயம். மற்றபடி வந்து நார்மல் டைமில் வந்து எல்லோரும் ஒன்றா பேசிக்கிறது, பழகிக்கிறது, ஹலோ ஹாய் எல்லாம் சொல்கிறதெல்லாம் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் இந்த தடவை வந்து இந்த ரெண்டு வாய்ஸும் வந்து ரொம்ப ஈக்குவலாக இருக்கிறது தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
சார், இப்போ சீட்டிங் இருக்குல்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்கல்ல, இது எல்லாமே சீனியாரிட்டி பேஸ்ல சீட்டிங் அரேஞ்ச் கொடுப்பாங்களா இல்ல அவங்கவுங்க சூஸ் பண்ணி உட்காரதா சார்?
இல்லை இவ இப்போதைக்கு அதெல்லாம் இன்னும் நடக்கலை. இப்போதைக்கு வெறும் ஓத் டேக்கிங் நடந்திருக்கு. ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க எங்கெங்கே உட்காரணுமோ உட்காடுறாங்க. சில பேருக்கு ஸ்ட்ராட்டஜிக்கான இடங்களில் உட்காருவாங்க, சில பேர் அப்படி அப்படியே நாங்கள்லாம் பேக் பெஞ்சில் உட்காந்துட்ருப்போம். அந்த மாதிரி இப்போதைக்கு வந்து எந்த விதமான அரேஞ்ச்மெண்ட்டும் கிடையாது. இனிமேல் வந்து பார்ட்டிகள் அவங்க அரேஞ்ச்மெண்ட்டை கொடுப்பாங்க, சீட்டிங் அதுக்கேற்ற மாதிரி தான் உட்காரணும். பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொன்னாங்க அந்த மாதிரிலாம் யாரும் உட்கார்றதில்ல, அந்த ஓட்டிங் போடும்போது மட்டும்தான் அவங்க சீட்டில் உட்காருவாங்க, மற்றபடி அவங்க அவங்களுக்கு யார் யார் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களோ அப்படி இப்படி போய் உட்காந்துக்க வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ்ன்னு உடனே எனக்கு இந்த கொஸ்டின் வருது. நீங்க பார்லிமெண்ட் போன இந்த ஒரு டென் டேஸ் நீங்க அங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கல்ல சார், உங்களுக்கு யாரெல்லாம் அங்க ஃப்ரெண்ட்ஸா கிடைச்சிருக்காங்க?
நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப இப்போது நாங்கள் ஒன்றா உட்காந்துட்டு பார்க்குறது பேசுறது எல்லாமே வந்து நம்ம துரை வைகோ அவர்கள் தான் வந்து கூட இருக்காங்க. சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம், நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் ரெண்டு பேரும் ஒன்றா உட்கார்றது, பேசுகிறது, எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் கூட அங்கே ஒன்றா நடக்குது. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து முக்கால்வாசி எங்கள் பார்ட்டியில் இருக்கிறவங்கள முன்னாடியே தெரியும். ஏன்னா நான் அந்த நேஷ்னல் வார் ரூமில் இருந்ததுனால. அதையும் தாண்டி நம்ம எல்லா இந்த திரிணாமுல்லை சேர்ந்த பார்லிமெண்ட்ரிஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்க, பயங்கர ஆக்டிவாக பயங்கர வோக்கலாக இருக்காங்க. அப்புறம் நம்ம நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கூட இந்த தடவை நல்ல வோக்கலான பார்லிமெண்ட்ரியன்ஸ் எல்லாருமே, யாருமே அமைதியாக இருக்கிற மாதிரியெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை யாருக்கும். ரெண்டாவது நார்த் ஈஸ்ட்லேருந்து ரெண்டு பேர் வந்து, மணிப்பூர்லேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அவங்களும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பீப்புள். சில ஓல்டு பார்லிமெண்டேரியன்ஸ் இருக்காங்க, டெரெக்காக இருக்கட்டும், மற்றபடி இந்த கல்யாண் பானர்ஜி வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப வோக்கலாக இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ராகுல்ஜி. அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து இந்த அயோத்தியாவில் வெற்றி பெற்ற அவதேஷ் பிரசாத், அவரை என்ன பண்ணியிருக்கோம் நாங்கள் முன்னாடி உட்கார வச்சுருக்கோம். ஏன்னா இவங்க எதுக்கு எடுத்தாலும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துற பழக்கம் உண்டு. ஜெய் ஸ்ரீராம்னு கத்தும் போதெல்லாம் நம்ம அவதேஷ் எழுந்து நின்று வணக்கம், எனக்கு என்னை வாழ்த்துனதுக்கு நம்ம நீ நன்றின்னு சொல்லி நாங்கள்லாம் இங்கே ஜெய் அவதேஷ்னு கத்துவோம். ஸோ அந்த மாதிரி அவரை வந்து முன்னாடி உட்கார வச்சுருக்கோம். அதனால் இந்த ஜெய் ஸ்ரீராமே கம்மி ஆகிட்டா மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. இந்த தடவை வந்து அந்த தடவை அந்த அளவுக்கு ஜெய் ஸ்ரீராம் வரல.
இப்போ ஸ்பீக்கர் வந்து ஆஹ் ராகுல் ராகுல்ஜி பேசுறப்ப அவரோட ரியாக்ஷன்ஸும் மோடி பேசுறப்ப அவரோட ரியாக்ஷன்ஸும் வேறவா இருக்குல்ல சார்? ஆஹ் இது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
எனக்கு என்னமோ இந்த ஸ்பீக்கர் ரியாக்ஷனே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு முகத்தில் ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல, ஒரு புட்டான்னு ஒரு சிரிப்பு இருக்கும், ஒரு ஸ்மைல். அது வந்து யாரோ ரெண்டு பக்கத்துலேருந்து இழுத்து வச்ச மாதிரி ஒரு ஸ்மைல். அந்த ஸ்மைலை அவர் எந்த பக்கம் கேட்க விரும்புகிறாரோ அந்த பக்கம் திரும்பிப்பார். அதுதான் அவருடைய ஸ்டைல். இந்த பக்கம் கேட்க விரும்புனா இந்த பக்கம் திரும்புவார், இந்த பக்கம் கேட்க விரும்புனா ஆயிரம் பேர் கத்துனாலும் இந்த பக்கம் திரும்ப மாட்டார், இந்த பக்கம் தான் பார்த்துட்டு இருப்பார். அதெல்லாம் அவர் முக்கால்வாசி இந்த பக்கம் தான் பார்க்குறாரு, அதாவது பிஜேபி பக்கம் தான் பார்க்குறாரு. இந்த பக்கம் நிறைய பார்க்கலன்றது தான் எங்கள் கம்ப்ளைண்ட்டு. பட் அவரை பற்றி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில விஷயங்கள் நல்லது கூட கேள்விப்பட்டிருக்கேன். போன பார்லிமெண்ட்டில் வந்து நிறைய ஜீரோ அவர், அதாவது வந்து கேள்விகள் கேட்க அலோவ் பண்ணார் அப்படிலாம் கூட சொல்கிறாங்க. பட் இது வரைக்கும் எனக்கு பெரிய இது தெரியல. வந்ததுலேருந்து எல்லாம் அப்படி தான் போயிட்டுருக்கு.
சார், நீங்க பார்லிமெண்ட்ல ஃபர்ஸ்ட் பெஞ்சா லாஸ்ட் பெஞ்சா சார்?
கண்டிப்பாக லாஸ்ட் பெஞ்சு தான். என்றைக்குமே லாஸ்ட் பெஞ்சு தான். லாஸ்ட் பெஞ்சில் இருந்தால் தான் உலகமே நமக்கு தெரியும். அதனால் நான் லாஸ்ட் பெஞ்சு தான். அதனால் நீங்கள் தேடினாலும் என்னை பார்க்க முடியாது. ஆனால் என்னைக்காவது முக்கியமான பாயிண்ட் எடுக்கணும்னா I will come to the first bench.
இப்போ பார்லிமெண்ட் ஒரு காமன் பீப்புளுக்கு அரசியல்வாதினாலே ஒன்றும் நடக்க போறது இல்லை அப்படின்னு அப்படின்னு நினைக்கிற மக்களுக்கு பார்லிமெண்ட்னால என்ன நடந்துட போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்ல சார். பார்லிமெண்ட்னால என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றத பத்தி எங்களுக்கு சொல்லுங்க
சீரியஸான கேள்வி கேட்குற அப்படின்னு. பார்லிமெண்ட்னால என்ன பண்ண முடியும்? பார்லிமெண்ட் வந்து சட்டங்களை இயற்றும் ஒரு இடம். அதாவது வந்து நம்மளுடைய சமுதாயத்தை பார்த்தோன்னா முதல்ல எப்படி இருந்தோம்னா நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு சொசைட்டியே இல்லாத ஒரு சமுதாயமாக இருந்தோம். அப்புறம் எப்போ நம்ம சொசைட்டியாக வாழ ஆரம்பித்தோமோ அன்றைக்கி அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கணும். அப்போது முதல்ல வந்து ஒரு ராஜா அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தோம். அப்போது அது ஒரு பர்சன் ஓரியன்ட் கேரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப்னு சொல்லுவோம். அந்த யாருக்கு கரிஸ்மா இருக்கோ அவங்க வந்து அந்த நாட்டை வந்து அவங்க நல்லது கெட்டது சொல்லுவாங்க. அந்த நாடு அதுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். அதுக்கப்புறம் போக போக இந்த சர்ச்சு, இந்த ப்ரீஸ் இவங்கெல்லாம் கொஞ்சம் ரூல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது வந்து ஆல்மோஸ்ட் அதுவும் ஒரு விதமான ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப் தான். ஆனால் பேஸ்ட் ஆன் காட் தியாலஜி அப்படி போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நமக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இப்போ இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு ஆள் நல்ல ஆளாக இருந்தால் அவன் நல்லது நல்ல நல்லது செய்வான். அவர் நல்லா இல்லைன்னா நம்மளை நாஸ்தி பண்ணிடுவான்றது நமக்கு புரிஞ்சு போச்சு. அதனால் அந்த கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப்லேருந்து எப்படி விலகிறதுன்னு நம்ம பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் ஒரு லீகல் ரேஷ்னல் சொசைட்டியை உருவாக்கணும். நல்லது எது கெட்டது எதுன்னு எழுதிடுவோம். அதுக்கப்புறம் அந்த எழுத்து தான் கடவுள். அந்த எழுத்து சொல்கிறது மாதிரி தான் நடந்துக்கணும். அப்படி அப்போது ஒரு லீடருக்கு ஏற்ற மாதிரி மாறாதில்ல அப்படின்ற ஒரு சமுதாயத்தை நோக்கி வந்தாச்சு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற டெமோக்ரஸியில் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு ஒரு புக்கை எழுதுவோம். அதுதான் வந்து ஒரு லீகல் ரேஷனல் எழுதியாச்சு. இனிமேல் இப்படி தான் இந்த நாடு நடக்கும், நீயாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு இதுதான் ரூல் அப்படின்றது கொண்டு வந்தாச்சு. ஸோ அந்த மாதிரி லீகல் ரேஷனல் சட்டங்கள் எழுதப்படுற இயக்கப்படுற ஒரு இடம்தான் கான்ஸ் பார்லிமெண்ட். ஸோ அப்போது அது ஒரு இந்தியாவுடைய ஒரு கட்டமைப்புக்கு இந்தியா எப்படி நடக்கணும் நடக்கக்கூடாது, எது நல்லது கெட்டது, இதை வந்து நிர்ணயம் பண்ணுறது பார்லிமெண்ட்டு தான். ஸோ இன்றைக்கி வந்து இந்த இந்த குற்றத்துக்கு இவ்வளோ தண்டனை அப்படின்னு சொல்கிறோம். இந்த சட்டம் எங்கே உருவாச்சுன்னா பார்லிமெண்ட்டு தான் உருவாச்சு. ஸோ எல்லா சட்டங்களும் ஸோ பார்லிமெண்ட்டோட முக்கியமான வேலை வந்து சட்டங்களை இயற்றுவது தான். ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு அரசாங்கம் உட்காந்துருக்கு. அவங்க நாட்டை ஒரு பக்கம் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஒரு பக்கம் திருப்பணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கான சட்டங்களை அவங்க உருவாக்கணுன்ற அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்போது அந்த சட்டங்களை எதிர்த்து போராட வேண்டிய இடமும் பார்லிமெண்ட்டு தான். ஸோ இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கம் செய்கிற எல்லா விஷயங்களையும் நல்லது கெட்டதையும் அலசும் அதை வந்து டிஸ்கஸ் செய்யக்கூடிய பொசிஷனில் நாங்கள் இருக்கோம். ஸோ ரொம்ப முக்கியமான இடம் பார்லிமெண்ட். அதனால் ஒரு சட்டம் வந்து அங்கே இயற்றப்படவும் செய்யலாம், ஒரு சட்ட சட்டம் வந்து அங்கே முறியடிக்கப்படவும் செய்யலாம். சில சமயம் சட்டம் சட்டம் இயற்றப்படலாம், ஆனால் அதனால் ஏற்படுற அந்த சர்ச்சைகள் இருக்குல்ல, அதனால் மக்களுக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் ஏற்படலாம் சட்டத்தை பற்றி. நாளைக்கு மக்கள் வந்து அடுத்த வர தேர்தலில் அதுக்கான பதிலை வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு சொல்லுவாங்க. ஸோ பார்லிமெண்ட் ரொம்ப முக்கியமான ஃபோரம்.
சார், நீங்க பார்லிமெண்ட்குள்ள போறப்ப ஒரு ஐடி கார்டு போட்டு இருந்ததா நாங்க பார்த்தோம் சார். எல்லாருக்குமே ஐடி கார்டு கொடுப்பாங்களா சார்?
இந்த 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 அரசாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த தடவை எப்படின்னா, இந்த பார்லிமெண்ட்டில் ஒரு முக்கியமான ஒரு மாறுதலை ஏற்படுத்தியிருக்காங்க. முதல்ல வந்து பார்லிமெண்ட் செக்யூரிட்டின்னு ஒரு செப்பரேட் சர்வீஸ் இருந்தது. அவங்க வந்து எப்படின்னா எல்லா பார்லிமெண்ட்லேருந்து அவங்களுக்கு தெரியும். அதனால் கரெக்டாக பார்த்து எப்படி யார் என்னன்னு பார்த்து அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. அதனால் பெரிய அளவுக்கு இந்த ஐடி கார்டு இதெல்லாம் தேவைப்படாமல் இருந்தது. அது வந்து ஒரு நல்ல ஒரு இப்போ இந்த வருஷம் வந்து பார்லிமெண்ட்டில் இருக்க அந்த பார்லிமெண்ட் செக்யூரிட்டி சர்வீஸை எடுத்துட்டாங்க. அவங்கள எடுத்துட்டு இந்த சிஐஎஸ்எஃப் இருக்காங்களே, நம்ம ஏர்போர்ட்லாம் போனால் செக் பண்ணுறாங்களே, அவங்கள கூப்பிட்டு வந்து செக்யூரிட்டி போட்டாங்க. இப்போது இப்போ பார்லிமெண்ட் முழுக்கவே ஒரு சிஐஎஃபால் கண்ட்ரோல் பண்ணப்படுது. இப்போ நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது எங்ககிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் ஃபேஸை ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்றாங்க, உங்கள் கண்ணை ரெஜிஸ்டர் பண்ணுன்றாங்க. அப்போ நாங்கள் போகும்போதே அங்கங்கே அது காட்டும், எம்பி எம்பி எம்பி. இந்த சைனாலெல்லாம் இந்த அது வந்து இந்த மேட்ரிக்ஸ் படத்துலலாம் வரா மாதிரி, அந்த மாதிரி மேட்ரிக்ஸ் படத்தில் வரா மாதிரி பல இடங்களில் இவர் யார், எங்கே போகிறாரு எல்லாமே மே வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் இப்போ உருவாக்கியிருக்காங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ளே தான் பண்ணுறாங்களா வெளியும் பண்ணுறாங்களா யாருக்கு தெரியும், தெரியாது. பட் இன்றைக்கி நிலமையில நாங்கள் அந்த ஐடி கார்டு அதெல்லாம் வச்சுட்டு தான் சுற்ற வேண்டியதாக இருக்குது.
சார், கிளாஸ் மாதிரி மார்னிங் ஆரம்பிச்சு ஈவினிங் வரைக்கும் ஒரு செஷன் நடக்குது இல்லை சார்?
இல்லை, நடுவில் பங்க் அடிக்கலாம், தப்பு இல்லை. அங்கே வந்து காலையில் வரும், நீங்கள் வந்து பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கும். பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இந்த லிஸ்ட் ஆஃப் பிஸ்னஸ் எல்லாம் வந்துடும், அதை நீங்கள் பார்த்துடலாம். அதன்படி நீங்கள் வந்து கோரம்னு ஒன்று இருக்குது. நம்மளுடைய பார்லிமெண்ட்டுடைய டென் பர்சன்ட், அதாவது ஐம்பத்தஞ்சு பேர் இருந்தால் தான் பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்க முடியும். அந்த கோரம் ஆரம் கோரம் இருந்தால் தான் வந்து ஸ்பீக்கர் வந்து உட்காருவார், அவர் ஓகேன்னு சொன்னால் தான் அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும். கோரம் இல்லைன்னா பார்லிமெண்ட் நடக்க முடியாது. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க, போவாங்க, வருவாங்க, சில பேர் அங்கே உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனாலும் எப்போவுமே ஒரு ஒரு பேசிக் அமௌண்ட் ஆஃப் பீப்புள் இருந்துட்டு தான் இருப்பாங்க. அப்புறம் அந்த எல்லா பார்ட்டிக்கும் விப்புன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க தான் அந்த பார்ட்டியோடைய கொறடா. அவங்க வந்து அவங்க கண்டினியூஸாக இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் போயிட்டு வரலாம், அதெல்லாம் பண்ணலாம். பார்லிமெண்ட்டில் ஒரு நல்ல லை லைப்ரரி இருக்குது, அங்கே போய் சில ரிசர்ச் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு திரும்பி வந்து பேசலாம், எல்லாமே உண்டு. ஆனால் பே பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் உடனே கிடைக்காது. ஒரு ஒரு ஸ்டேஜாக அது கிடைக்கலாம்.
சார், இப்போ நீங்க ஓத் டேக்கிங் அப்ப ஒரு லாஸ்டா ஒரு ஸ்லோகன் சொன்னீங்கல்ல சார், சிறுபான்மையருக்கு எதிராக நீங்க பண்ற வன்முறையை நிறுத்துங்க அப்படின்ட்டு. அப்படி நீங்க சொல்லும் போது ஒரு பெரிய சத்தம் ஒரு பக்கத்துல இருந்து கேட்டுச்சு சார். எங்களுக்கு ஆக்சுவலா இங்க இருந்து அது அவங்க என்ன கத்துனாங்கன்னு தெரியல. நீங்க உங்களுக்கு அங்க நீங்க அங்க இருந்தீங்கல்ல, என்ன சார் சொல்லி கத்துனாங்க?
ஸோ ஒரு ஒருத்தரும் வந்து பா அவங்க ஓத்து எடுக்கும் பொழுது அவங்களுடைய விருப்பப்பட்ட விஷயத்த சொன்னாங்க. சில பேர் ஜெய் ஸ்ரீராம் சொன்னாங்க, சில பேர் என்னென்ன சொன்னாங்க. ஸோ நான் என்ன நினச்சேன்னா, இன்றைக்கி வந்து இருக்கிற பெரிய பஞ்சாயத்து, பெரிய பிரச்சனையை நம்ம ஊரில் வந்து சிறுபான்மையினருக்கும் தலித்துகளுக்கும் ஆதிவாசிகளுக்கும் நடக்கிற ஒரு பெரிய வன்முறையை வந்து நம்ம நிறுத்தியாகணும். அதனால் அதை பண்ணுற ஆளும் வர்க்கத்தை நோக்கி நான் வந்து அதை சொல்லணும்னு நான் நினச்சேன். நான் என்னுடைய ஓத்தை வந்து வாழ்க வையகம்னு சொன்னேன். எல்லாருமே வாழணும், தமிழ்நாடு இந்தியான்னெலாம் இல்லாமல் இதை யூனிவர்ஸே வாழணும் அப்படின்றது தான் ஒரிஜினல் தமிழ் ஐடியான்னு நான் நினச்சேன். அதான் வாழ்க வையகம் சொன்னேன், வாழ்க தமிழ் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இந்த stop these atroc shameful atrocities அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து ஜெய் பீம் சொன்னேன், ஜெய் கான்ஸ்டி ஜெய் சம்விதான் கான்ஸ்டிடியூஷன் சொன்னேன். அது ஹிந்தியில் ஜெய் ஜகத்துன்னு சொன்னேன். வாழ்க வையகத்தோட ஹிந்தி வந்து ஜெய் ஜகத். அப்போது நான் அதை ஸ்டாப் these atrocities சொன்ன உடனே பிஜேபி பக்கத்துலேருந்து ஒரே சவுண்ட் ஆரம்பிச்சிச்சு. என்ன இது ஓத்து எடுக்கும் போது இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, இதெல்லாம் வந்து ஆய்வுன்னு பயங்கர சத்தம். அந்த பக்கத்தில் இருந்த ஒரு I think ஒரு மினிஸ்டர் மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட்னு நினைக்கிறேன், அந்த அம்மா பட்டேல் ஒருத்தங்க, அவங்க வந்து எழுந்து நின்று ஏதோ சத்தம் போட்டாங்க. அப்போ எங்கள் ஆளுங்களும் இந்த பக்கம் சத்தம் போட்டாங்க. அப்படி சத்தம் போட்டதில் நான் நடுவுசார் நழுவி போய் அந்த பக்கம் நான் கையெழுத்து போட்டு வந்துட்டேன். பட் the point is, ஒரு ஓத்து எடுக்கும்பொழுது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இது போச்சுன்றது பல இடங்களில் நோட்டீஸ் பண்ணாங்க. நிறைய பேர் எனக்கு சொல்லவும் செஞ்சாங்க. It is a very good thing. So I think இந்த பார்லிமெண்ட்டில் என்னுடைய வேலை வந்து முக்கால்வாசி நடந்துகிட்ருக்கும் இன்ஜஸ்டிஸ் கூட அதோடைய வாய்ஸ் அங்கே இருக்கணும்னு நான் பார்க்குறேன். So I will try my best. எனக்கு மேண்டேட் இருக்கோ இல்லையோ, I will try to be a voice.
இப்போ Twenty two வந்து செஷன் ஸ்டார்ட் ஆகுது. உங்களோட கன்னி பேச்சு நீங்க கொடுக்க போறீங்க. எதை பத்தி எல்லாம் பேசலாம்னு ஏதாச்சும் ஐடியாஸ் இருக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. யுவா சான்ஸ் கிடைக்குமான்றது முதல்ல பார்க்கணும். முதல்ல கொடுப்பாங்களா என்ன, நிறைய சீனியர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் பேசுவாங்க, ஐநூறு பேர் பேசணும். நான் முதல் முறை பார்லிமெண்டேரியன்றதுனால அவங்க கொடுத்தா தான் நமக்கு பேச முடியும். அப்படி பேசுனா கண்டிப்பாக வந்து நான் வந்து எனக்கு எது முக்கியம், இன்றைக்கி நடக்கிற விஷயங்கள் எது முக்கியம், பல பேரோட குரல்கள் வந்து கேட்காம சில பேர் சொல்கிற விஷயங்கள் வந்து இந்த இந்த ஃபோரம்லேயே எதிரொலிக்கல, அதெல்லாம் எதிரொலிக்கிற மாதிரி நான் வந்து பேசுவேன். என்ன பேச போகிறேன்லாம் நான் பெருசாக டிசைட் பண்ணலை. ஆனால் எதை பற்றி பேச போகிறேன்றது எனக்கு தெரியும். அது அப்போ அன்றைக்கி வரும்போது we will see how it is. பார்ப்போம், let us see.
சார், ஹெட்ஃபோன்ஸ் எல்லாருமே யூஸ் பண்றாங்கல்ல சார். நான் எனக்கு வந்து லாங்குவேஜ்ன்றது அங்க எக்கச்சக்கமான எல்லா லாங் இந்தியாக்குள்ள இருக்க எல்லா லாங்குவேஜ்ல இருந்தும் அங்க வந்து ஆட்கள் இருக்காங்க. லாங்குவேஜ்ன்றதுக்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்க ஹெட்ஃபோன்ஸ் இருக்கு. இந்த மைக்குன்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குல்ல சார், அந்த மைக்கோட கண்ட்ரோல் யார்கிட்ட தான் சார் இருக்கு?
அதுதான் இப்போ எங்கள் சிதம்பரம் ரகசியம் மாதிரி பார்லிமெண்ட்டில் பெரிய பிரச்சனையாக அதுதான். அந்த மைக்கோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குன்னு தெரியல, உண்மைக்கும் தெரியல. ஆனால் ஸ்பீக்கர் என்ன சொல்கிறாருன்னா, யார் பேரை நான் கூப்பிட்றேனோ அவர் மைக் ஆன் ஆகும்னு சொல்கிறாப்புல. ஆனால் அவர் அவர் வந்து ஆஃப் பண்ணுன்னு சொல்லாமலே ஆஃப் ஆகுது. அதுக்கு எப்படி தான் ஆகுதுன்னு தெரியல. சில வார்த்தைகளை சொல்லும்போது ஆகுதா? ஆனால் வந்து இது வந்து சன்சத் டிவியை பற்றி நாங்கள் பார்த்தோம். இப்போ ராகுல் காந்தி அவர் பேசும்பொழுது அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். இந்த டிவியை எப்படி எப்படி ஆஃப் பண்ணணும் எனக்கு தெரியும் அப்படின்னாரு. இப்போ அவர் பேசும்போது அவரை காட்டுறாங்க. உடனே அந்த சிவாவுடைய ஃபோட்டோவை காட்டினார். அவர் ஒரு அப்சர்வேஷன் பண்ணார். இப்போ பாருங்கள், நான் இந்த சிவா ஃபோட்டோ காட்டினா இது என்ன ஆஃப் பண்ணிடுவாங்க அப்படின்னாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னோடனே அவர் சிவா ஃபோட்டோ காட்டினோடனே அவர் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இதுலேருந்து ஒரு விஷயம், ஏதோ ஒரு ஃபார்முலாவால் அது ஓடுதுன்றது தெரியுது. ஸோ திருப்பி திருப்பி விஷயம் வந்து நாங்கள் முக்கியமான விஷயங்கள் பேசும்பொழுது அந்த மைக் ஆன் ஆகும், ஆஃப் ஆகும், லூஸ் கனெக்ஷன் ஆகும், எல்லா வேலையும் பண்ணோம். ஆனால் ஸ்பீக்கர் வந்து இதை நான் பண்ணலன்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக அவர் கையில் பண்ணல தான், ஆனால் யாரோ பண்ணுறா. அது யார் பண்ணுறான்றது கண்டுபிடிக்கிறது வந்து அடுத்த பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஒரு பெரிய நேஷ்னல் ப்ராஜெக்டாகவே நம்ம எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறேன். அது சீரியஸாகவே அது வந்து ஒரு பெரிய ஒரு துப்பறியும் படையே போனால் அது யார் ஆஃப் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
சார். அப்ப அடுத்த செஷன் போயிட்டு வந்து அந்த ஸ்விட்ச் யார்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லிடுங்க.
அடுத்த செஷனுக்குள்ளெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சுவிட்ச் இருக்கிறது ரொம்ப முக்கியமான, இந்த மந்திரவாதியோட உயிர் அந்த கிளிக்குள்ளே இருக்கிற மாதிரி எங்கேயோ வச்சுருக்காங்க அதை. அதை நம்ம அடுத்து ஆராய்ஞ்சு பார்ப்போம்.
Okay sir, thank you so much sir. நிறைய கதைகளை நீங்க சொன்னீங்க. பார்லிமெண்ட்னா என்ன, அது ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட், அதுக்குள்ள என்னெல்லாம் நடக்குதுன்ற கதைகள் எல்லாமே சொன்னீங்க. ஆனா இதோட நாங்க உங்களை விட மாட்டோம். நீங்க வந்து தொடர்ந்து எங்களுக்கு இந்த கதைகள் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் sir. Thank you so much sir.
So next time வந்து முக்கியமான இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான, சுவாரஸ்யமான, எக்ஸைட்டிங்கான கதைகளை நான் வந்து பார்லிமெண்ட்லேருந்து கொண்டு வரேன். Thank you.